ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு ரிஷப லக்னக்காரங்களுக்கு மாசி மக பௌர்ணமி யோகம் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப லக்னக்காரங்க மாசி மக பௌர்ணமி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா சூரிய தசா சந்திர தசா அந்த ரெண்டுமே அந்த ரைட் ஏஜில் அந்த வாலிப பருவத்திலே வந்துடும். சைல்டுஹுட்டில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கரதசா நடந்துக்கிட்டு இருக்கோம். லக்னாதிபதி சுக்கிரனுக்கு சூரிய சந்திரன் ரெண்டு பேருமே சத்ரு. ஆனாலும் இந்த லக்னத்துக்கு ஓரளவுக்கு நல்ல ஆதிபத்தியம் கொண்டவங்க தான் சூரியனும் சந்திரனும். சூரியன் பார்த்தீங்கன்னா சுகஸ்தான அதிபதியாக வருவார், நாலாம் அதிபதி. மாதா, வாகனம், வீடு, எஜுகேஷன், சொந்த பந்தம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய நாலாம் அதிபதியாக சூரியன் வருவார். சந்திரன் பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், முயற்சி, கீர்த்தி இதெல்லாம் குறிக்கக்கூடிய மூன்றாம் அதிபதியாக வருவார். அதனால் சூரிய சந்திரன் வந்து இந்த லக்னத்துக்கு சத்ருவா இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியில ஓரளவுக்கு நல்ல ஆதிபத்தியம் உள்ள பிளானட்ஸ் தான். இந்த மாசி மக பௌர்ணமியில பிறந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாம் அதிபதி சூரியன் 10ல பூரண திக்பலமா இருப்பார். அதே மாதிரி மூன்றாம் அதிபதி சந்திரன் பார்த்தீங்கன்னா 4ல பூரண திக்பலமா ஃபுல் பிரைட்னஸோட இருப்பாங்க. சூரிய சந்திரன் ரெண்டு பேருமே பூரண திக்பலமா ரிஷப லக்னத்துக்கு இந்த மாசி மக பௌர்ணமியில இருப்பாங்க. இதால என்ன பலன் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி சூரியன் 10ல திக்பலமா இருக்கிறதுனால, அதுவும் அந்த ரைட் ஏஜில் சூரிய தசா வர்றதுனால சூரிய தசால கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தொழிலில் உள்ளவங்களுக்கு அதில் அமோகமான லாபம் கிடைக்கும். இன்னொன்று, ஃபாதரோட பிஸ்னஸ் இவங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா சூரியன் வந்து ஃபாதர் சம்மந்தப்பட்ட காரகம், ஃபாதர் சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் குறிக்கிறது சூரியன். சூரியன் 10ல திக்பலமாக தொழில் ஸ்தானத்தில் திக்பலமாக இருக்கிறதுனால ஃபாதரோட சப்போர்ட் இந்த சூரிய தசால அதிகமாகவே கிடைக்கும். ஃபாதரோட தொழிலும் இந்த சூரிய தசால கிடைக்கும். பொலிட்டீஷியன் ஆகிற வாய்ப்பும் இந்த சூரிய தசையில வரும். அதுக்கு மற்ற அமைப்புகளும் பார்க்கணும். சூரியன் இங்கே எஜுகேஷனை குறிக்கிற நாலாம் அதிபதிங்கிறதுனால சூரிய தசால ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுற சான்சஸ் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த சூரிய 10ல உள்ள சூரிய தசா ஓரளவு நல்லாவே இருக்கும். இங்கே சூரியனுக்கு வந்து ராகு, கேது, செவ்வாயோட தொடர்பு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சனியோட தொடர்பு இருக்கக்கூடாது. சனி ராஜயோகாதிபதியாக இருந்தாலுமே சனியோட தொடர்பு சூரியனுக்கு இங்கே ஆகாது. சனி, ராகு, கேது, செவ்வாயோட தொடர்பு சூரியனுக்கு இருந்தால் சூரியனோட பலன்கள் சூரிய தசால மட்டுப்படும். லக்னோ லக்னாதிபதி வீக்காக இருக்கக்கூடாது. லக்னோ லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். சூரியனுக்கு பாவகம் தந்த சனி நீசமாக இருக்கக்கூடாது. மேசத்தில் சூரியனுக்கு பாவகம் கொடுத்த சனியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சூரிய தசை பலன் முழுமையாக கிடைக்கும்.
அடுத்ததா சந்திரதசா. சந்திரன் இந்த லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாகி 4ல பூரண திக்பலமாகவும் ஃபுல் பிரைட்லையும் இருக்கிறதுனால சந்திரதசால வீடு, வாகனம் இதெல்லாம் சொந்த முயற்சியிலேயே வாங்குகிற பாக்கியம் கிடைக்கும். ஹையர் ஸ்டடீஸ் பண்ண விருப்பப்படுறவங்களுக்கு இந்த சந்திரதசால ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுற சான்ஸ் கிடைக்கும். அம்மாவோட சப்போர்ட், பிரதர்ஸோட சப்போர்ட் கிடைக்கும். அரசியலில் பிரகாசமாக ஜொலிக்கிற வாய்ப்பு உண்டு. அதுக்கு மற்ற அமைப்புகளும் கை கொடுக்கணும் ஜாதகத்தில். சந்திரனோட பலன் முழுசாக சந்திரதசால கிடைக்கணும்னா சந்திரனுக்கு சனி, ராகு, கேது, செவ்வாய் இதோட தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சந்திரனோட பலன்கள் மட்டுப்படும். லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி வீக்காக இருக்கக்கூடாது. அடுத்த வீடியோவில் இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் மிதுன லக்னத்துக்கு எந்த மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.